ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மாடி தோட்டத்தில் நான் ஃபஸ்ட் டைம் ரோஸ் பூ குச்சும் மல்லிகைப்பூ குச்சும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன். வெறும் இருபதே நாளில் என்னோடய ரோஸ் பூ குச்சும் மல்லிகைப்பூ குச்சும் அழகாக தளிர் விட்டு பூ கூட பூக்க ஆரம்பிச்சு, ஆகா குச்சி வச்சோடனே இவ்வளோ ஒரு அழகாக வருமானு நீங்களாம் இங்கே நினைக்கலாம். நான் கொடுத்த உரம் அப்படி ஃப்ரெண்ட்ஸ். அந்த உரத்துக்கே அது அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக பூ பூத்து இருந்துச்சு. என்னோடய மாடித்தோட்டத்தை இப்போ வாங்க போய் பார்க்கலாம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்ட்டு. நான் வச்ச ஒவ்வொரு செடியும் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கிறேன். மாடித்தோட்டம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் வச்சு ரொம்ப நாள்லாம் இல்லை, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆகிருக்குது. அதுக்குள்ளே எனக்கு இவ்வளோ ஒரு அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்கு என்ன உரம் கொடுத்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் கொடுத்தது முட்டைக்கூடு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டைக்கூடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி காய வச்சு இந்த மாதிரி ஒரு உங்கள் வீட்டில் குழவி இருந்தாலும் சரி சரி இல்லைன்னா நீங்களே கையால் உடச்சிக்கிட்டாலும் சரி. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து மிக்சிக்குள்ளே போட்டு அரைக்கக்கூடாது. இதை வந்து நல்லா இப்படி ரெண்டு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மிக்சிக்குள்ளே போட்டு நம்ம அரைக்கும் போது எப்படி அரைக்கணும்னா, நம்ம ஃபேஸுக்கு ஒரு பவுடர் வந்து நம்ம போடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த மாதிரி நம்ம வந்து அரைக்கணும். அரைச்சி இதோட இன்னொரு பொருளும் சேர்த்து நம்ம வந்து அந்த செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து தளிர்விட்டு பூ பூக்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து இந்த பவுடர் வந்து அரைச்சி ஒரு டப்பாயில் வந்து வச்சுட்டேன். ஒரு நாளைக்கு முன்னாடி நான் இன்னொரு பொருள் சேர்த்தேன். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம தூக்கி கொ போடக்கூடிய பீட்ரூட் தோல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பீட்ரூட் தோலை நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்தோட இந்த பவுடரையும் சேர்த்து அந்த இதோட சேர்த்து கலக்கணும், நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கணும். அதை நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ரொம்பவும் இந்த வந்து முட்டைக்கூடு வந்து போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கம்மியாகவே போட்டு நீங்கள் உரத்துக்கு கொடுங்க. தேவையான அளவு தான். இப்போ ரெண்டு ஸ்பூன் நீங்கள் போட்டால் கூட போதும். மீதம் உள்ளதை நீங்கள் வந்து கைப்பட வச்சுக்கலாம். பீட்ரூட் தோலோடு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணி, அதாவது மீ பீட்ரூட் தோல் தண்ணி இருக்குதுல்ல, அதோடு இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி க நல்லா அடித்து விட்டு கொண்டு போய் நீங்கள் உங்கள் செடிகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடரையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிங்களுக்குள்ளேயே கொடுக்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிகளுக்கு வந்து நம்ம வந்து தண்ணியை மட்டும் ஊற்றினா மட்டும் போதாது, அந்த செடிகளுக்கு ஃபுல்லாமே சுற்றி போடணும். அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் இதுக்கு ஃபஸ்ட்டு முன்னாடியே நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். நான் வந்து நல்லா கிளறி விட்டு நல்லா அந்த பவுடர் வந்து எப்படி கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்கள். கொடுத்துக்கிட்டு நல்லா அதை வந்து நல்லா வந்து மூடி விட்டுறணும். நல்லா மூடி விட்டுட்டோம் அப்படின்னா மூடி விட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த தண்ணியை கொடுக்கணும். ஏன்னா முட்டைக்கூடு வந்து ஒரு விதமான ஹீட் தன்மையோடு தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல உரம் இந்த பீட்ரூட் தோல்லாம் பயங்கர உரம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எவ்வளோ ஒரு அழகாக பூ பூத்துச்சு அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கேன். லாஸ்ட்டாக நான் வந்து அந்த பிக்சர் வச்சுருக்கேன், போய் பாருங்கள் எனக்கு எப்படி வந்து பூ வந்து அழகாக மொட்டு வச்சுருக்கு அப்படிங்கிறதையும்.
இந்த மாதிரி நான் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இனி வந்து நான் ஈவினிங் தண்ணி ஊற்றுவேனான்னு கேட்டால் கிடையாது. இனி வந்து காலையில் தான், மறுநாள் காலையில் வந்து தண்ணி ஊற்றுவேன். ஆனால் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியும் ஒரு சில இதை நம்ம கையை வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுறணும். பாருங்கள், எனக்கு எவ்வளோ ஒரு அழகாக மொட்டு வச்சுருக்குன்னு, அந்த புதுசாக அந்த இது அழகாக தெரியுதா? பார்த்தாவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிடித்த அந்த